அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தினுடைய குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது பன்னிரண்டு ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் ஐந்து மற்றும் ஒன்பதாவது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும் ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி நாம் பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். ராசி நேயர்களே, இந்த ஆண்டு குரு வளர்ச்சி பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு, வெளி தேசங்கள், அயன சயன சுகம். அப்போ இந்த ஜாதகர்கள் கண்டிப்பாக சுப விரயங்கள் செய்ய வேண்டும். இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தும். இவர்கள் தன் குடும்பத்தை விட்டு நீண்ட தூர பயணங்கள் செல்லலாம். ஆலய பணிகளுக்காக செல்லலாம், வருமானத்திற்காக செல்லலாம். கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து வெளிநாடு செல்லலாம். ஆனால் இவற்றுக்கு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் வெகுவாக குறைந்துவிடும். கூட்டு தொழில்கள் செய்யலாம். புதிய பார்ட்னர்களை சேர்த்துக் கொள்ளலாம். இவருக்கு குரு பகவான் லக்னத்திற்கு ஏழும் பத்துக்குரியவராக இருப்பதால் ஏழாம் இடம் நல்ல திருமணத்தையும் பத்தாம் இடம் நல்ல தொழிலையும் ஏற்படுத்தும். வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சொந்த வீடு உள்ளவர்கள் கூட வாடகை வீட்டுக்கு செல்லக்கூடிய காலம் உண்டு. அல்லது பழைய வீட்டை இடித்து புதிய வீடுகள் கட்டுவதோ அல்லது புதிய வீடுகளை வாங்குவதோ செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகர் அமோகமாக இருக்கிறது. அப்ப பத்தாம் இடத்திற்குரிய அதிபதியாக இருப்பவர் பனிரெண்டில் இருந்தால் வேலை நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் செய்யலாம். டெப்டேஷன் சொல்லக்கூடிய பழைய இடத்தை விட்டு புதிய இடத்திற்கு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலான அலைச்சலும் வருமானங்களும் இருக்கும். மகளிருக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அடிக்கடி வந்து சரியாகும். தந்தை வழிகால ஏற்படுகின்ற உடல் நல குறைபாட்டிற்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நண்பர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப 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 நல்லது. ஏனென்றால் நிரந்தரமாக பிரிவை கூட தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நன்மை தரும் மாதங்களாக ஆவணி மாதத்தையும் கார்த்திகை மாதத்தையும் பங்குனி சித்திரை மாதத்தையும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு புதன் திசை நடக்குமேயானால் இவர்களுக்கு நல்லதொரு பலன்களாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வாகனங்கள், உயர்கல்விகள், சொந்த வீட்டை கட்டக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த ஜாதகருக்கு அமைகிறது. இவர்களுக்கு சந்திர திசை நடக்குமேயானால் கல்வியில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் சிறப்பான வாய்ப்பு, குழந்தைகளுடைய கல்வி நல்லா இருக்கும், சொல்ற வார்த்தைக்கு மரியாதை கூடுதலாக அமையும். இவர்களுக்கு சூரிய திசை நடக்குமேயானால் எதிரிகளை உற்பத்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நல்ல நண்பர்களை இழக்க வேண்டியிருக்கும். வேலையாட்களை சிறப்பாக கவனித்து வேலை வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதுவே சுக்கிர திசை நடக்குமேயானால் இவர்களுக்கு காதல் பிரச்சனைகள் கொஞ்சம் வந்து போகும். கல்யாணம் ஆகாதற்கு காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக ஊரை விட்டு வெளியிலே ஒதுக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் செவ்வாதிசையை நடக்குமே ஆனால் இவர்கள் கண்டிப்பாக கடன் படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த சுப விரயமாக வீட்டு வாங்குவதற்கும் மனை வாங்குவதற்கும் கடன் வாங்கியே தீர வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அப்ப கடன் வாங்கியாவது ஒரு இடத்தை வாங்கி வைத்துக் கொள்வது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப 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 நல்லதாக அமையும் என்பது சொல்லப்படுகிறது. அதுவே குரு திசை நடக்குமேயானால் இந்த ஜாதகருக்கு புதிய நண்பர்கள் வருகை, நீண்டகால நண்பர்களை மறந்தவர்கள் புதிய அந்த நண்பர்களை தேடி பிடிக்கக்கூடிய காலம் உண்டு. புதிய தொழில்களுக்கு அரசாங்க உத்தியோகமும் புதிய தொழில்கள் வருமானத்தை ஈட்டக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இதே ஜாதகர்கள் தந்தை வழி சொத்துக்களால் ஏற்பட்ட கோர்ட்டு வழக்கில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கும். இவர்கள் குற்றம் புரிந்தவரையானாலும் விடுதலை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு உண்டு. புதன் வித்தை காரகன் மட்டுமல்ல, கணக்கன் என்று பொருள். கணக்காய் செயல்பட்டு நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இடையூறுகளை தவிர்த்து சுபவிரயமாக மாற்றிக்கொள்வதன் மூலமாக இந்த மிதுன ராசி நேயர்கள் எப்பொழுதுமே வெற்றியாளராக திகழக்கூடிய நல்ல குரு பலனாக அமைகிறது. நன்றி.